Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க, பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. சேலம் டு கோயம்புத்தூர் பைபாஸ் ரோட்டில், சேலம் டு கோயம்புத்தூர் பைபாஸ் ரோட்டில் வைகுந்தம் பஸ் ஸ்டாப், அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து காளிப்பட்டி போகிற வழியில் வைகுந்தம் பஸ் ஸ்டாப்லேருந்து எக்ஸாக்டாக 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ஒரு பிளாட் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 1200 சதுரடிங்க. 30க்கு 40 அந்த அகல நிலத்தில் இருக்குங்க. டோட்டலாக 1200 சதுரடிங்க. தெற்கு திசைங்க. பிளாட்டுக்கு 23 அடி ரோடு வசதி இருக்குங்க. 23 அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு 650 ரூபாய் சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரையம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்துருவாங்க. இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. சேலம் டு கோயம்புத்தூர் பைபாஸ் ரோட்டில் வைகுந்தம் பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து எக்ஸாக்டாக 2 கிலோமீட்டருங்க. வைகுந்தத்துலேருந்து காளிப்பட்டி போகிற வழியில் பஸ் ஸ்டாப்லேருந்து, வைகுந்தம் பஸ் ஸ்டாப்லேருந்து எக்ஸாக்டாக 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே மெயின் ரோட்லேருந்து ஒரு 4 பிளாட்டு தள்ளியேங்க. ஒரு 4 பிளாட் வந்து தள்ளியே இந்த ஒரு பிளாட் வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. டோட்டலாக 1200 சதுரடிங்க. 1200 சதுரடிங்க. 30க்கு 40 அந்த அகலத்தில் இருக்குங்க. தெற்கு திசைங்க. பிளாட்டுக்கு 23 அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு 650 ரூபாய் சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரையம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்துருவாங்க. இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.